சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை முருகப்பெருமானை நினைத்து தினமும் ஒரு முறையாவது நீங்கள் சொல்லி பாருங்க. நேரம் இருந்துச்சு அப்படின்னா நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை சஷ்டி நாட்களில், முருகப்பெருமானுடைய விரத நாட்களில் கண்டிப்பாக இதை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மக்கிட்ட முருகப்பெருமானுடைய வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த புக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதோட இப்போ சிவராத்திரிக்கு தேவையான பிரதோஷ புக்கும் அவைலபிளாக இருக்குது. சிவராத்திரிக்கு உங்களுக்கு பிரதோஷ புக்கு வந்து குறைந்த விலையில் வேணும் பல்கா அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேளுங்க. புக்ஸ் மட்டும் இல்லைங்க, விளக்கும் நிறைய ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது முருகப்பெருமானுடைய இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு அந்த நாளை தொடங்கும் போது நீங்கள் சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. நேரம் இருந்துச்சு அப்படின்னா நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வெறும் ஆறு முறை ஆறு முகனை நினைத்து நீங்கள் சொல்லுங்க. முழு நம்பிக்கையோடு சொன்னாலே அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு உண்டு. சரிங்க, இப்போ என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். பெருமானுடைய ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரே ஒரு வரி மந்திரம், ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரமும் கூட, நம்மை பாதுகாக்கக்கூடிய மந்திரம். வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட வினைகள் வந்தாலும் நம்ம வேலை வழிபாடு செஞ்சு வர நம்மளுடைய வினைகள் வந்த வழியே போயிடுமா. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு வேலுடைய மந்திரம் தாங்க இது. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமுமே நீங்க சொல்லி வாங்க, நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். நான் ஸ்க்ரீன்லையும் இந்த மந்திரத்தை வந்து நான் அப்டேட் பண்றேன், நீங்க பார்த்தும் படிச்சுக்கோங்க. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு